பிஸ்மில்லா, அல்ஹம்துலில்லாஹ், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் முஹம்மது பின் அப்துல்லா வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி வமன் தபியஹும் பிஇஹ்சானின் இலா யௌமித்தீன். அம்மா பஅத். அன்புக்குரிய நேயர்களே, சகோதரர்களே, சகோதரிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அல்-பிக்ஹுல் முயஸ்ஸர் ஃபி தௌஇல் கிதாபி வஸ்ஸுன்னா என்ற நூலிலிருந்து அன்றாட வாழ்க்கைக்கு தேவையான சட்டங்களை நாங்கள் தொடர்ச்சியாக படித்து வருகின்றோம். அந்த அடிப்படையில் இன்றைய தினம் ஆறாவது தலைப்பு, காலுறைகளில் மற்றும் தலைப்பாகை, காயம் போன்றவற்றுக்காக அணியப்படும் பெண்டேஜுகளிலே உது செய்கிற நேரம் மஸ்ஹு செய்தல் அல்லது கடமையான குளிப்பை குளிக்கிற நேரம் மஸ்ஹு செய்தல் போன்ற விடயங்களைத்தான் இந்த பாடத்திலே நாங்கள் படிக்க இருக்கின்றோம். காலுறைகள் என்று சொல்லும்போது தோலினால் அல்லது துணியினால் அது வேறு பொருட்களினால் செய்யப்பட்ட அனைத்து காலுறைகளையும் இது உள்ளடக்கிக் கொள்ளும். காலுறைகளிலே மசுகு செய்வது சுன்னத்தான இஸ்லாத்தினால் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு காரியமாகும். இஸ்லாம் மனிதர்களுக்கு கஷ்டத்தை கொடுக்கின்ற மார்க்கம் அல்ல. நிச்சயமாக மார்க்கம் இலகுவானது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு அடையாளப்படுத்தி இருக்கிறார்கள். மார்க்க போதனைகளை ஒருவர் பின்பற்றாது இருப்பதே அவர் தன்னுடைய வாழ்க்கையை கஷ்டமாக்கிக் கொள்வதற்கான வழியாகும். மார்க்கத்தினுடைய போதனைகளை ஒருவர் பின்பற்றுவாராக இருந்தால் நிச்சயமாக அவருடைய வாழ்க்கை அவருக்கு சந்தோஷமானதாக, இலகுவானதாக, கண்குளிர்ச்சி மிக்கதாக இருக்கும் என்பதிலே எந்த விதமான சந்தேகமும் இல்லை. இமாம் அஹ்மது பின் ஹம்பல் ரஹிமவுல்லா அவர்கள் சொல்கிறார்கள், காலுறையிலே மசு செய்வது தொடர்பாக, நீரினால் தடவுவது தொடர்பாக 40க்கும் மேற்பட்ட ஹதீசுகள் வந்துள்ளது என்று சொல்கிறார். இமாம் ஹசனுல் பசரி ரஹிமஹுல்லா அவர்கள் சொல்கிற நேரம், சஹாபாக்களில் கிட்டத்தட்ட 70 பேர் எனக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலுறைகளிலே மசகு செய்ததாக அறிவித்தார்கள் என்று குறிப்பிடுகிறார்கள். ஜரீர் இப்னு அப்துல்லா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லக்கூடிய ஹதீஸ் அந்த ஹதீஸுகளில் ஒன்று. அவர் சொல்கிறார், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வுது செய்தார்கள், அவருடைய காலுறையிலே மசுகு செய்ததை நான் கண்டேன் என்று குறிப்பிடுகிறார்கள். எனவே காலுறைகளில் மசுகு செய்வது இஸ்லாத்தினால் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு விடயமாக இருக்கிறது. காலுறையில் ஒருவர் மசுகு செய்வதற்குரிய நிபந்தனைகள் என்ன? என்ன விஷயங்கள் அவரிடம் இருந்தால் காலுறையில் மசுகு செய்வது அவருக்கு ஆகுமாகும். முதலாவது நிபந்தனை, அந்த காலுறையை அவர் சுத்தத்துடன் அணிந்திருக்க வேண்டும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு பிரயாணத்தில் இருந்தார்கள். முகீரா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், நபி அவர்களுடைய காலுறைகளை கலட்டுவதற்கு நான் முனைந்தேன். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அவை இரண்டையும் நீ விடுவாயாக, நிச்சயமாக நான் சுத்தமான நிலையில் தான் அவை இரண்டையும் அணிந்தேன் என்று சொல்லிவிட்டு அது இரண்டிலும் மசுகு செய்தார்கள் என்று குறிப்பிடுகிறார்கள். எனவே காலுறைகளை அணிகிற நேரம் ஒருவர் உதுவுடன் சுத்தமாக இருப்பது மசுகு செய்வதற்கு அவருக்குரிய நிபந்தனையாகும். இரண்டாவது நிபந்தனை, அணிந்திருக்கின்ற காலுறை காலிலே கழுவுவதற்கு கடமையான பாகங்களை மறைக்கக்கூடியதாக இருக்க வேண்டும். காலிலே கழுவுவதற்கு கடமையான பகுதி எங்களுக்கு தெரியும், நேற்றைய வகுப்பிலே நாங்கள் பார்த்திருந்தோம். கரண்டைக்கால் வரை கழுவுவது கடமை. அப்படி என்றால் கரண்டைக்கால் வரை அந்த காலுறை மறைத்திருக்க வேண்டும். அப்படி என்றால் தான் காலுறையிலே மசூதி செய்ய முடியும். மூன்றாவது, ஆகுமான அடிப்படையிலே அந்த காலுறை என்ன செய்ய வேண்டும், இருக்க வேண்டும். இந்த காலுறை ஆகுமானதாக இருக்க வேண்டும், அணிவதற்கு ஆகுமானதாக இருக்க வேண்டும். திருடப்பட்டதாக, கொள்ளையடிக்கப்பட்டதாக, ஆண்களுக்கு பட்டினால் செய்யப்பட்ட காலுறையாக அது இருக்கக்கூடாது. அப்படி இருந்தால் அதிலே மசூதி செய்ய முடியாது. நான்காவது நிபந்தனை, அந்த காலுறை சுத்தமானதாக இருக்க வேண்டும். அசுத்தமானதாக இருந்தால் அதிலே மசூதி செய்ய முடியாது. உதாரணமாக பன்றியுடைய நாயுடைய தோலிலிருந்து செய்யப்பட்டதாக இருக்கக்கூடாது. ஐந்தாவது காலுறையிலே மசூதி செய்வதற்குரிய நிபந்தனை, குறிப்பிட்ட கால எல்லைக்குள் இருக்க வேண்டும். இஸ்லாம் அங்கீகரித்த கால எல்லைக்குள் அது இருக்க வேண்டும். அதாவது ஊரில் இருப்பவராக இருந்தால் அவர் ஒரு நாள் அந்த காலுறையிலே மசூதி செய்யலாம். ஒரு தடவை உது செய்ததற்கு பிறகு அந்த காலுறையை அவர் அணிந்தால் ஒரு நாளைக்கு அவர் உது செய்கிற நேரம் அந்த காலுறையை கலட்ட வேண்டிய அவசியம் இல்லை, இரவும் பகல். பிரயாணத்தில் இருந்தால் 3 நாட்களுக்கு அவர் அந்த காலுறையை கலட்ட வேண்டிய அவசியம் இல்லை, அதில் மசூதி செய்து கொள்ள முடியும். எனவே இந்த கால வரையறைக்குள், இஸ்லாம் அனுமதித்த கால வரையறைக்குள் அந்த மசூதி இடம்பெற வேண்டும். இந்த 5 நிபந்தனைகளும் ஒருவரிடம் இருக்குமாக இருந்தால் அவர் என்ன செய்ய முடியும், காலுறையிலே மசூதி செய்ய முடியும். எப்படி காலுறையிலே மசூதி செய்வது? காலுறையிலே மேல் பகுதியில் தான் மசூதி செய்ய வேண்டும். கீழ்ப்பகுதியிலோ அல்லது ஓரப்பகுதிகளிலோ மசூதி செய்வது ஆகுமானதல்ல, அது ஏற்புடையதல்ல. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலுறையின் மேற்பகுதியில் மசூதி செய்ததை நான் கண்டேன் என்று முகீரா பின் ஷுஅபா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தியை பார்க்கிறோம். அலி இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், ஒருவர் யோசித்து சிந்தித்து கண்டுபிடிப்பதுதான் மார்க்கம் என்றிருந்திருந்தால் காலுறையிலே மேல் மசூதி செய்வதை விட கீழ்ப்பகுதியில் மசுகு செய்வதுதான் மிகவும் சிறந்ததாக இருந்திருக்கும். ஆனாலும் நபி அவர்கள் மேற்பகுதியில் தான் மசுகு செய்தார்கள் என்று அலி இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். எனவே மார்க்கம் என்பது வருவதை பின்பற்றுவதுதான். எனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மேற்பகுதியில் மசுகு செய்திருக்கிறார்கள். அப்படியே நாங்கள் செய்து கொள்ள வேண்டும். நாங்கள் மேலே சொன்னதைப் போல ஒருவர் காலுறையிலே மசுகு செய்யக்கூடிய கால எல்லை ஊர்வாசியாக இருப்பாராக இருந்தால் அவர் ஒரு நாளைக்கு இரவும் பகலும் மசுகு செய்யலாம். பிரயாணியாக இருப்பாராக இருந்தால் அவர் 3 நாளைக்கு மசுகு செய்து கொள்ள முடியும். காலுறையிலே மசுகு செய்வது எப்போது கூடாமல் ஆகும் அல்லது எப்போது நாங்கள் காலுறையிலே மசுகு செய்ய முடியாது? முதலாவது சந்தர்ப்பம், குளிப்பை கடமையாக்கக்கூடிய ஏதாவது நடந்தால் காலுறையில் மசுகு செய்ய முடியாது. சஃப்வான் இப்னு அஸால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தியிலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நாங்கள் பிரயாணத்தில் இருந்தால் 3 நாளைக்கும் ஊரில் இருந்தால் ஒரு நாளைக்கும் எங்களுடைய காலுறைகளை கலட்ட தேவையில்லை, அதன் மீது மசுகு செய்யலாம் என்று எங்களுக்கு ஏவி இருந்தார்கள். ஆனாலும் ஜுனுப் தொடக்கு ஏற்பட்டாலே தவிர, அதாவது பெருந்தொடக்கு குளிப்பை கடமையாக்கக்கூடிய ஏதாவது நடந்தாலே தவிர, அப்படி நடந்துவிட்டால் நாங்கள் கலட்ட வேண்டும் என்று எங்களுக்கு ஏவி இருந்தார்கள் என சஃப்வான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார். எனவே முதலாவது சந்தர்ப்பம், குளிப்பை கடமையாக்கக்கூடிய காரியங்கள் நடந்தால் நாங்கள் மசூல் செய்ய முடியாது. காலுறையை கலட்டிவிட்டு நாங்கள் குளித்துவிட்டு சுத்தமாகிக் கொண்டு உது செய்து திரும்ப அணிந்தால் திரும்ப காலுறையில் மசூல் செய்யலாம். இரண்டாவது சந்தர்ப்பம், நாங்கள் ஏற்கனவே பார்த்ததை போல கடமையான கழுகுவதற்கு கடமையான காலின் ஏதாவது பாகங்கள் வெளிப்படக்கூடாது. அப்படி வெளிப்பட்டால் மசூல் செய்ய முடியாது. மூன்றாவது, மசூல் செய்வதற்கு தடுக்கப்பட்டிருக்கின்ற அல்லது மசூல் செய்வதை பாத்திலாக்கக்கூடிய காரியங்கள், நாங்கள் காலுறையை கலட்டுவது. இரண்டை கலட்டினாலும் சரி ஒன்றை கலட்டினாலும் சரி, அதன் பிறகு காலுறையிலே மசூல் செய்ய முடியாது. அதாவது உள்ளூரிலே இருக்கிற ஒருவர் ஒரு நாளைக்கு காலுறையிலே மசூல் செய்யலாம். அவர் சுபகுக்கு அணிந்து லுகருக்கு கலட்டி விட்டு திரும்ப போடுவாராக இருந்தால் அவருடைய காலம் லுகரில் இருந்து என்ன செய்யும், திரும்ப ஆரம்பிக்குமே தவிர சுபகிலிருந்து ஆரம்பிக்காது. அதாவது அவர் கலட்டியதோடு அது முறிந்து போகிறது, அந்த கால எல்லை முறிந்து போகிறது. நான்காவது காரணம், காலம் முடிவடைதல். ஏற்கனவே நாங்கள் சொன்னதை போல இஸ்லாம் அனுமதித்த காலம் முடிவடையுமாக இருந்தாலும் காலுறையிலே மசூல் செய்வது முறிந்து போகும், மசூல் செய்ய முடியாது.
நாங்கள் இந்த கால வரையறையை எதிலிருந்து கணிப்பது, எதிலிருந்து ஆரம்பிப்பது என்கிற தலைப்பு அடுத்த அலகாக, ஆறாவது அலகாக நூலிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நாங்கள் உதாரணமாக சுபகு தொழுதுவிட்டு, சுபகுக்கு உது செய்துவிட்டு காலுறையை அணிகிறோம். சூரியன் உதயமானதற்கு பிறகு எங்களுக்கு சிறிய தொடக்கு ஏற்படுகிறது. திரும்ப உது செய்கிறோம், நாங்கள் மேலே மசு செய்கிறோம் என்றால் அதிலிருந்து நாங்கள் என்ன செய்யலாம், காலத்தை கணிக்கலாம். அதிலிருந்து எங்களுடைய அந்த எல்லை, கால எல்லை வரையறை ஆரம்பிக்கிறது. லுகருக்கு நாங்கள் உது செய்து மசூ செய்வோமாக இருந்தால் அந்த காலத்திலே லுகர் வரையுள்ள நேரம் கழிந்ததாக மாறும். சில அறிஞர்களுடைய கருத்தின் அடிப்படையிலே ஒரு தொழுகைக்காக அணியப்படக்கூடிய காலுறையினுடைய மசியின் ஆரம்ப பகுதி அடுத்த தொழுகையிலிருந்து தான் ஆரம்பிக்கிறது என்று குறிப்பிடுகிறார்கள். எது எப்படியோ நாங்கள் மசூ செய்து விட்டால், ஒரு தடவை நாங்கள் அணிந்து மசூ செய்தோம் என்றால் அதிலிருந்து காலத்தை கணிப்பதுதான் மிகவும் பொருத்தமானதாக இருக்கிறது. இந்த தலைப்பினுடைய ஏழாவது அலகு காயத்திற்காக அணியக்கூடிய வெண்டேஜுகளிலே, உரைகளிலே, காலுறைகளிலே அல்லது கையுறைகளிலே நாங்கள் என்ன செய்வது, மசூ செய்வது. ஒருவர் காயம் ஏற்பட்டு அல்லது உடைவு ஏற்பட்டதின் காரணமாக அவர் அணியக்கூடிய பெண்டேஜ், மருத்துவத்திற்காக பாவிக்கக்கூடிய துணியால் சுற்றுவது அல்லது வேறு பெண்டேஜ்களாக இருந்தாலும் இதற்கு எந்த நிபந்தனைகளும் கிடையாது. இது விதிவிலக்கானது. ஏனென்றால் நிர்பந்தத்தின் ஊடாக இது அணியப்பட்டிருக்கிறது. ஆனால் குறிப்பிட்ட எல்லையை அது தாண்டக்கூடாது. எல்லா இடங்களிலும் அணிஞ்சிட்டு பெண்டேஜ்ன்னு சொல்லி கணிக்கக்கூடாது. குறிப்பிட்ட எல்லைக்குள் போதிய அளவு அது அணியப்படுமாக இருந்தால் அதிலே என்ன செய்யலாம், மசூ செய்யலாம். இதற்கு கால வரையறை கிடையாது. எப்போது அந்த காயம் குணமடைகிறதோ, எப்போது நாங்கள் அந்த பெண்டேஜை கலட்டுறோமோ அது வரைக்கும் நாங்கள் என்ன செய்யலாம், அதை அதிலே மசூ செய்து கொள்ள முடியும். இதுக்கு பெருந்தொடக்கு சிறுதொடக்கு என்ற எந்த வேறுபாடும் இல்லை. எல்லா சந்தர்ப்பங்களிலும் நாங்கள் மசூ செய்யலாம். காலுறைகளை பொறுத்தவரை பெருந்தொடக்கின் போது காலுறையில் மசூ செய்யக்கூடாது, அதை கலட்ட வேண்டும் என்று நாங்கள் முன்னால் பார்த்தோம். இந்த நோய்க்காக அணியப்படக்கூடிய, காயத்திற்காக அணியப்படக்கூடிய பெண்டேஜுகளை பொறுத்தவரையில சிறுதொடக்கு பெருந்தொடக்கு என்ற எந்த வேறுபாடும் இல்லை. அதில் நாங்கள் மசூ செய்து கொள்ள முடியும். அதுபோன்று தலைப்பாகைகளிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மசூ செய்திருக்கிறார்கள். அதற்கும் கால எல்லை கிடையாது. என்றாலும் இஸ்லாமிய அறிஞர்களுடைய கருத்துப்படி காலுறைகளில் மசூ செய்வதற்கு நபி அவர்கள் அனுமதித்த காலத்தை அதற்கு நாங்கள் வைத்துக் கொள்வோமாக இருந்தால் மிகவும் பொருத்தமானது என்று குறிப்பிடுகிறார்.
அதுபோன்று பெண்கள் தங்களுடைய முக்காடுகள், தலையை மறைக்கக்கூடிய அந்த துணிகளிலே மசகு செய்வதை பொறுத்தவரை அதில் தடை கிடையாது. ஆனால் மசகு செய்வதற்கு பெண்கள் நிர்பந்திக்கப்படுவார்களாக இருந்தால் மசகு செய்து கொள்ள முடியும். காயம் காரணமாக அல்லது அதை கலட்டுவது கடினம் என்ற நிலை இருந்தால் மேலால் என்ன செய்து கொள்ள முடியும், மசகு செய்து கொள்ள முடியும். கலட்டுவதற்கு முடியுமாக இருந்தால் அதை கலட்டி மசகு செய்வது மிகவும் பொருத்தமானதாக இருக்கிறது. இந்த நூலினுடைய ஏழாவது தலைப்பு கடமையான குளிப்புகளை நிறைவேற்றுவதோடு தொடர்புடையது. கடமையான குளிப்பு என்று சொல்கிற நேரம், உடம்பு முழுக்க நாங்கள் நீரால் நனைத்துக் கொள்வதை குளித்தல் என்று சொல்கிறோம். மார்க்க அடிப்படையில் குளித்தல் என்றால் என்ன என்று நாங்கள் பார்க்கிற நேரம், அல்லாஹுவுக்காக என்ற வணக்கத்திற்குரிய நோக்கத்தோடு, வணங்குதல் கட்டுப்படுதல் என்ற நோக்கத்தோடு இஸ்லாம் சொல்லியிருக்கின்ற முறையில் உடம்பின் எல்லா பாகங்களிலும் சுத்தப்படுத்தக்கூடிய நீரை பயன்படுத்தி நனைத்து கொள்வதையே குளிப்பு என்று நாங்கள் இஸ்லாமிய வழக்கிலே அழைக்கிறோம். குளிப்பதற்கு கடமையாக்கக்கூடிய இஸ்லாத்திலே குளிப்பு கடமையாகக்கூடிய ஏதாவது ஒரு காரியம் நடந்துவிட்டால் குளிப்பது அவசியமாகி விடுகிறது. அல்லாஹு தஆலா அல் குர்ஆனிலே வஇன் குன்தும் ஜுனுபன் ஃபத்தஹரு, நீங்கள் தொடக்காளிகளாக இருந்தால் உங்களை சுத்தப்படுத்திக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹு தாலா சொல்கிறார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடமையான குளிப்பை குளிக்கின்ற முறைகள், குளிப்பது தொடர்பான பல செய்திகளை சஹாபாக்கள் எங்களுக்கு அறிவித்திருக்கிறார். எனவே இதன் மூலம் குளிப்பினுடைய சட்டத்தை நாங்கள் தெரிந்து கொள்கிறோம். எப்போது எங்களுக்கு குளிப்பு கடமையாகிறது? குளிப்பு கடமையாவதற்கு 5 சந்தர்ப்பங்கள் இருக்கிறது. முதலாவது சந்தர்ப்பம், ஒரு ஆணுக்கோ பெண்ணுக்கோ வீடு கூடுகின்ற போது வரக்கூடிய நீர் வெளியாவது. இது ஆசையோடு தொடர்ச்சியாக வெளியேறுமாக இருந்தால் குளிப்பு கடமையாகி விடுகிறது. நாம் மேலே சொன்ன வசனத்திலே அல்லாஹு தாலா அதை நமக்கு சொல்கிறார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூதாவுதிலே வரக்கூடிய ஒரு செய்தியிலே நீர் வெளியேறிவிட்டால் குளித்துக் கொள்ளுங்கள் என்று குறிப்பிடுகிறார். ஆனால் தூக்கத்திலே வெளியேறக்கூடிய நீரை பொறுத்தவரை அதற்கு ஆசையோ உணர்வோ அது எப்படி வெளியானது என்ற விதமோ எங்களுக்கு தெரியாமல் போகும். ஆனால் தூக்கத்திலே ஒருவர் ஸ்கலிதம் ஆவாராக இருந்தால், அவருக்கு நீர் வெளிப்பட்டிருக்குமாக இருந்தால் அவர் குளித்துக் கொள்வது கடமையாக இருக்கிறது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகிறார். குளிப்பை கடமையாக்கக்கூடிய இரண்டாவது சந்தர்ப்பம் இல்லற வாழ்க்கையில் நாங்கள் ஈடுபடுவது.
நீர் வெளியேறாவிட்டாலும், விந்து வெளியேறாவிட்டாலும், பெண்களுக்குரிய நீர் வெளியேறாவிட்டாலும் இல்லற வாழ்க்கையிலே ஆணும் பெண்ணும் ஈடுபடுவார்களாக இருந்தால் அவர்களுக்கு குளிப்பு கடமையாகி விடுகிறது. இரண்டு இடங்களும் சந்தித்துக் கொள்ளுமாக இருந்தால் நாம் குளிப்பு கடமையாகிவிடும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார். குளிப்பை கடமையாக்கக்கூடிய மூன்றாவது சந்தர்ப்பம் ஒருவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வது. அவர் இஸ்லாத்திலிருந்து வெளியேறி சென்று திரும்ப இஸ்லாத்திற்கு வந்தாலும் குளிப்பது அவருக்கு கடமையாகும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கைஸ் இப்னு ஆசிம் அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட போது அவருக்கு குளிக்குமாறு ஏவினார்கள் என்று ஹதீஸிலே நாங்கள் பார்க்கிறோம். நாலாவது குளிப்பு கடமையாக கூடிய சந்தர்ப்பம் பெண்களுக்கு மாதாந்த இரத்தப்போக்கு, அது போன்று பிள்ளை பிறந்ததன் பிறகு வரக்கூடிய இரத்தப்போக்கு, நிஃபாஸ், ஹைது நிஃபாஸ் என்று அழைப்பார்கள். இந்த இரண்டு இரத்தப்போக்கும் வந்து அது நிற்குமாக இருந்தால் குளிப்பு கடமையாகி விடுகிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஃபாத்திமா பின்த் அபி ஹுபைஷ் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு சொன்னார்கள், ஹைது வந்தால் தொழுகையை விடுவாயாக, அது சென்று விட்டது என்றால் நீ குளித்து விட்டு தொழுவாயாக என்று சொன்னார்கள். எனவே ஹைதுக்குரிய அதே சட்டம்தான் நிஃபாசுக்கும் என்பதிலே அறிஞர்களுக்கு மத்தியிலே எந்த விதமான கருத்து முரண்பாடும் கிடையாது. குளிப்பு கடமையாக கூடிய ஐந்தாவது சந்தர்ப்பம் ஒருவர் மரணிப்பது. மரணித்ததற்கு பிறகு குளிப்பது கடமையாகி விடு, குளிப்பாட்டுவது, அடுத்தவர்கள் குளிப்பாட்டுவது கடமையாகி விடுகிறது. அன்புக்குரிய சகோதரர்களே, கடமையான குளிப்பை ஒருவர் நிறைவேற்றுவதற்குரிய முறை என்ன என்று நாங்கள் பார்த்தோமாக இருந்தால், இரண்டு விதமாக கடமையான குளிப்பை ஒருவர் நிறைவேற்றலாம். ஒன்று, அவர் கடமையான குளிப்பை நிறைவேற்றுகிறேன் என்ற எண்ணத்தோடு உடம்பு முழுக்க தண்ணீரால் நனைத்துக் கொள்வது, தண்ணீரை ஊற்றிக்கொள்வது, இது போதுமானது. இரண்டாவது முறை விரும்பத்தக்கது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதற்கு நமக்கு வழிகாட்டி இருக்கிறார். பூரணத்துவமானது இரண்டாவது முறை. அது என்ன? முதலாவது குளிப்பதற்கு சென்றவுடன் இரண்டு கைகளையும் கழுவுதல், அது போன்று அகத்தை கழுவிக்கொள்ளுதல், பிறகு எந்த இடத்தில் அழுக்கு அல்லது அசுத்தம் இருக்கிறதோ அந்த இடத்தை கழுவிக்கொள்ளுதல், நான்காவதாக தொழுகைக்கு உது செய்து கொள்வதைப் போல உது செய்து கொள்ளுதல், பிறகு தண்ணீரை எடுத்து தலையிலே முடியிலே வைத்து நன்றாக கோதி முடி முளைக்கக்கூடிய இடங்களுக்கு, முடியினுடைய அடிப்பகுதிகளுக்கு செல்லும் அளவுக்கு கையினால் நன்றாக முடிக்குள்ளே விட்டு துவைத்து தலையை கழுவுதல், பிறகு தலையிலே தண்ணீரை ஊற்றுதல், பிறகு ஏனைய பகுதிகளிலே தண்ணீரை ஊற்றிக்கொள்வது. இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத்தந்த முறையாக இருக்கிறது. எனவே இரண்டு முறைகளில் குளிப்பு கடமையை நாங்கள் நிறைவேற்றலாம். ஒன்று, கடமையான குளிப்பை குளிக்கிறேன் என்ற எண்ணத்தோடு நாங்கள் மொத்தமாக தலை கால் என்று எல்லாவற்றையும் தண்ணீர்னால் நனைப்பது இது போதுமானது, இதுவும் கூடும். இரண்டாவது முறை பூரணத்துவமானது, நபி அவர்கள் நமக்கு காட்டியது. நான் ஆரம்பத்திலே உங்களுக்கு சொன்னதை போல அந்த இரண்டாவது முறையிலும் நாங்கள் குளித்துக் கொள்ள முடியும். இரண்டாவது முறையிலே குளிப்பது சுன்னத்தானதாக விரும்பத்தக்கதாக இருக்கிறது. இரண்டு முறையில் எதன் அடிப்படையில் குளித்தாலும் குளிப்பு கடமை நீங்கிவிடும். இந்த தலைப்பிலே மூன்றாவது அலகு விரும்பத்தக்க குளிப்புகள் அல்லது சுன்னத்தான சில குளிப்புகள் இருக்கிறது. ஏற்கனவே நாங்கள் பார்த்தது கடமையான குளிப்புகள். சில சந்தர்ப்பங்களில் நாங்கள் குளிப்பது விரும்பத்தக்கது, சுன்னத்தானதாக இருக்கிறது. அதிலே முதலாவது சந்தர்ப்பம், ஒருவர் மனைவியோடு ஒரு தடவை இல்லற வாழ்க்கையில் ஈடுபட்டுவிட்டு மீண்டும் இல்லற வாழ்க்கையில் ஈடுபட நினைக்கும் போது முதலிலே ஏற்பட்ட குளிப்பு கடமையை நிறைவேற்றிவிட்டு இரண்டாவது தடவையாக இல்லற வாழ்க்கையிலே ஈடுபடுவது சுன்னத்தானதாக இருக்கிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்படி இருந்தார்கள் என்று ஹதீஸிலே நாங்கள் பார்க்கிறோம். இரண்டாவது சுன்னத்தான அல்லது விரும்பத்தக்க குளிப்பு ஜும்மாவுக்காக, ஜும்மா தொழுகைக்கு நாங்கள் செல்வதற்காக குளிக்கக்கூடிய குளிப்பு. மூன்றாவது, இரண்டு பெருநாள் தொழுகைகளுக்கு நாங்கள் செல்வதற்காக, பெருநாளுக்கு செல்வதற்காக குளிக்கக்கூடிய குளிப்பு. நான்காவது, நாங்கள் உம்ராவுக்காக அல்லது ஹஜ்ஜுக்காக இஹ்ராம் கட்டுகிற நேரம் இஹ்ராத்தை அணிவதற்கு முன்னால் குளிக்கக்கூடிய குளிப்பு, இதுவும் சுன்னத்தானதாக இருக்கிறது. ஐந்தாவது சுன்னத்தான குளிப்பு, ஜனாசாவை குளிப்பாட்டிய ஒருவர் குளித்துக் கொள்வது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மன் கஸ்ஸல மையித்தன் ஃபல்யக்தசில், யார் மையத்தை குளிப்பாட்டினானோ அவன் குளித்து கொள்ளட்டும் என்று சொன்னார்கள். இது சுன்னத்தான ஐந்து குளிப்புகளாக இருக்கின்றன. அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த குளிப்பு தொடர்பான பாடத்திலே வரக்கூடிய நாலாவது அலகு, ஒருவருக்கு குளிப்பு கடமையாகிவிட்டது என்றால் கடமையான குளிப்பை நிறைவேற்றுவதற்கு முன்னர் அவர் என்ன என்ன காரியங்களை செய்யக்கூடாது. முதலாவது, அவர் பள்ளியிலே தரித்திருத்தல் கூடாது.
அவர் குளிப்பு கடமையாகிவிட்டது என்றால் பள்ளியிலே அவர் தரித்திருக்க கூடாது. பள்ளியில நடந்து வரலாம், போகலாம், கடந்து செல்லலாம், ஆனால் தரித்திருக்க கூடாது. இரண்டாவது, முஸ்ஹாஃபை எடுப்பதை அவர் தவிர்த்து கொள்ள வேண்டும். மூன்றாவது, சுத்தமாகும் வரை குர்ஆனை ஓதுவதை அவர் தவிர்த்து கொள்வது சிறந்தது. தொழுவது ஹராம். அவர் குளிப்பு கடமையான ஒருவர் கடமையான குளிப்பை நிறைவேற்றாமல் தொழுவது தடை செய்யப்பட்ட ஹராமான காரியம். அதுபோன்று தவாஃப் செய்வதும் கூடாது என்பதை நாங்கள் கவனத்தில் கொள்வோம். வல்லோன் அல்லாஹு தஆலா நம் அனைவருக்கும் இஸ்லாத்தை அதன் தூய வடிவிலே தெரிந்து கொண்டு அன்றாட வாழ்க்கையிலே நாம் நடைமுறைப்படுத்துவதற்கு நம் அனைவருக்கும் அருள் செய்வானாக. ஆமீன் ஆமீன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.